மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களின் எட்டாவது நினைவு நாளை முன்னிட்டு திருப்போரூர் பேருந்து நிலையம் அருகில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த செல்வி ஜெயலலிதா அவர்களின் புகைப்படத்திற்கு திருப்போரூர் அதிமுக வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் தையூர் எஸ் குமரவேல் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். செங்கல்பட்டு கிழக்கு மாவட்டம் திருப்போரூர் அதிமுக வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் தையூர் எஸ் குமரவேல் ஏற்பாட்டில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களின் எட்டாவது நினைவு நாளை முன்னிட்டு திருப்போரூர் பேருந்து நிலையம் அருகில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களின் புகைப்படத்திற்கு திருப்போரூர் அதிமுக வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் தையூர் எஸ் குமரவேல் அவர்கள் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திருப்போரூர் அதிமுக வடக்கு ஒன்றிய கழக நிர்வாகிகள், தெற்கு ஒன்றிய கழக நிர்வாகிகள் மற்றும் பேரூராட்சி கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் நிர்வாகிகள் என கழக நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.